Praise God. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தர் மேலே சார்ந்து இருக்கணும், அவர் மேலே அன்பு கூறணும், அவரோட சேர்ந்து வாழணும். ஆனால் அதை விட்டு விட்டு வேற எல்லாத்தையும் ருசி பார்க்குறாங்க. உணவை ருசி பார்க்குறாங்க, ஆடையை ருசி பார்க்குறாங்க, பணத்தை ருசி பார்க்குறாங்க, பொருளை ருசி பார்க்குறாங்க, ஆடம்பரத்தை ருசி பார்க்குறாங்க, எவ்ரித்தையும் வந்து ருசி பார்க்குறாங்க. ஆனால் ஆண்டவர் ருசி பார்க்குறதே இல்லை. ஸோ நீங்கள் இப்படி எல்லாத்தையும் பார்க்குறீங்கன்னா அது சாத்தானுடைய வழியில் தான் போய்விடும், அது நரகத்தின் வழியாக தான் போய்விடும். பரலோக ராஜ்யத்தில் உங்களால் பிரவேசிக்கவே முடியாது. உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டாம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அடுத்த சொல்லுது, அவர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான். ஸோ வேதம் சொல்லுகிறபடி தான் நம்ம வாழ வேணும். நமக்கு இஷ்டப்படி நம்ம வாழ்ந்து கொண்டே இருந்தோம்னு வைங்களேன், சாத்தான் நம்மளை திசை திருப்பி விடுவான். சாத்தானுடைய வழியிலே நம்ம போயிட்டு, ஆனால் நம்மளால் நினைக்க கூட முடியாது, கற்பனை கூட எண்ணி பார்க்க முடியாது. நம்ம சாத்தானோடு வாழ்ந்து கொண்டே இருக்கோம். ஏன்னா சாத்தானவன் வஞ்சிக்கிறவன், உங்களை வஞ்சித்து கொண்டே இருப்பான். இன்னைக்கு சாத்தான் அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கான். இன்னைக்கு திருச்சபையை, விசுவாசிகளை, மக்களை அநேகரை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். ஆனால் இந்த ஜனங்கள் உணரவில்லை. அதுதான் இன்னைக்கு பயங்கரமான ஒரு வேதனைக்குரிய சம்பவம். ஸோ ஒரு மாயமான வாழ்க்கையில தான் இன்னைக்கு ஒவ்வொரு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த மாயமான வாழ்க்கையில இந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தாங்கன்னா எப்படி அவங்களால பரலோக ராஜ்யத்தில் முடியும்? ஏன்னா அவங்க கர்த்தர் நல்லவர் என்பதை அவங்க ருசித்து பார்க்கலையே. ஒரு திருச்சபை தேவன் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கவில்லையே. ஒரு விசுவாசி நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கவில்லையே. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் சோதித்து பாருங்க. கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. ஏன் இப்படி சாத்தானுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஏன் இந்த உலகத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம்? என்னைக்கு இயேசுக்காக வாழ போறோம்? இயேசுக்காக வாழ முடியவில்லை என்றால் உங்களால் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. நித்திய வாழ்க்கை என்பது பரலோக ராஜ்யம். இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை. இந்த அற்பமான வாழ்க்கைக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த ஆடம்பர வாழ்க்கை, இந்த பண வாழ்க்கை, இந்த ஐஸ்வர்யமான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களால் பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க போகவே முடியாது. நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னால் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னைக்கு யார் மேல நம்பிக்கையா இருக்கீங்க? இந்த உலகத்தின் மீதா, இல்ல உங்க வேலை மீதா, உங்க பிசினஸ் மீதா, உங்க மனைவி மீதா, உங்க கணவன் மீதா, உங்க பிள்ளைகள் மீதா, உங்க சொத்து மீதா, உங்கள் செல்வங்கள் மீதா? எதன் மீது உங்கள் நம்பிக்கை இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது? தேவன் மேல் உங்களை நம்பிக்கை இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கை அற்பமாக போய்விடும், நரகத்துக்கு போய்விடும். மாற்றுங்கள் உங்கள் வாழ்க்கையை. என்றைக்கு நீங்கள் மாறாமல் இருந்து கொண்டே இருப்பீர்கள்? என்றைக்கு மனம் திரும்பாமல் வரைக்கும் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள்? என்றைக்கு இயேசுவை சார்ந்து வாழப் போகிறீர்கள்? என்று இயேசுவை நோக்கி பார்க்க போகிறீர்கள்? என்று மனம் திரும்ப போகிறீர்கள்? ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். உங்கள் வாழ்க்கை தேவனுக்காக வாழவில்லை என்றால் நிச்சயமா பரலோக ராஜ்யத்துக்குள் போகவே முடியாது, பிரவேசிக்க முடியாது. இன்றே ரட்சணிய நாள், இன்றே அற்புத நாள், இன்றே அதிசயத்தின் நாள், இன்றே மனம் திரும்புதல் நாள். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு இல்லை என்ற நரகமல் வாழ்க்கை சென்றுவிடும். மாற்றம் வேண்டும். உங்கள் வாழ்க்கை மாற்றமில்லை என்றால் கர்த்தர் நல்ல என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.